ஆகுது உங்கள பார்த்து. ஆமா விமல்குமார்மா, ஏன் live வர்றது என்னாச்சு? வாருங்கள் வணக்கம். என்னாச்சு சொல்லுங்க. Harini புதுக்கோட்டை பக்கம் ஆ இறங்கணும்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? என் என்னது? ராங்கியம். ராங்கியம்னு ஒரு ஊர் இருக்கு. தெரியாது சதீஷ் தோழர், எனக்கு தெரியாது. நீங்க நல்லா பேசுறீங்க. மிக்க சந்தோஷம் ஹரிஸ் தங்கம். மிக்க நன்றிடி தங்கம். தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தங்கம். அபி ஹாய் டி சாமி. ஹாய் அபி தங்கம். பாலு ஹாய் பாலுமா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க. எனக்கு அதான் உறக்கத்துல கூட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணீங்களான்னு கேட்டுருவேன் போல இருக்கு. அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன். ஒரு ஒரு நாள் நீங்க பெருந்துறை வாங்க. பெருந்துறையா? பெருந்துறை அங்க எனக்கு எந்த சோழியும் இல்லையே, நான் ஏன் அங்க வர வேண்டும் சொல்லுங்க. இன்று இரவு சன் டிவி செய்தியாளர் செய்திகளில் ஆரம்பம். மகி ஹாய் மகி. மகிமா நீங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் கழிச்சு முன்னாடி வந்தீங்களா மகிச்சரன்? Harini ஆரம்பத்தில் திலீப் ஒரு பையன் வந்தானே ஞாபகம் இருக்கிறதா? ஆமா சதீஷ் தோழரே தெரியும், ஞாபகம் இருக்கு தோழரே. மந்திர புன்னகை என்னாச்சு? மந்திர புன்னகை அப்படியே பண்றேன் நானு. நானும் அம்மா சரி உறவுகளை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் அம்மாவும் ஒரு உன் அருகில் தான் இருக்கிறோம். ஆஹ் நீ நன்றாக தூங்கு சரியா? இந்த உருவம் தேவியின் அருகில் இருந்து விட்டு சில நொடிகளில் மறந்து விட்டது. யாருக்கும் தெரியவில்லை அந்த இரவு நன்றாக. ஓகே கிஷோர் அண்ணா ஹாய் அக்கா, இப்போதான் வரேன் அக்கா. ஹாய் ராமச்சந்திரன், ஹைடி செல்லம் வரேன் பாப்பா. ஹைடி செல்லம் வாங்க ராமச்சந்திரன் வணக்கம் சாமி. சாப்பிட்டீங்களாடி தங்கப்பிள்ள? ஆஹ் Harini குழந்தைகள் மீது மிகவும் கண்டிப்பா இருப்பீங்களா? அப்படிங்களா? உங்க உனக்கு ஆஹ் புன்னகை முகத்திற்கு கோபம் வருமா? ஆஹ் நரேன் அண்ணா கோபம் வரும் அண்ணா. ம் செம்மையா கோபம் வரும். ஆஹ் கோபம் வரும் அப்படின்னா வந்துட்டு ஒரு மாதிரி செம்ம கோபமா வருவேன், செம்ம வக்ரமா இருப்பேன். இப் வக்ரம்னா இப்ப இது இதனால தானே சண்டை வந்துச்சு, அதை நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு கோபம் வரும். அந்த மாதிரி பண்ணுவேன் நானு. <laughs> கோவம் வரும்னா நான் கோவமே பட மாட்டேன், ஜாஸ்தி கோவப்பட மாட்டேன். எதுக்கு யார் மேலேயே கோவப்படணும் அப்படின்னு நான் கோவமே பட மாட்டேன். முடிஞ்சு முடிஞ்ச வரையும் கோவப்படவே மாட்டேன். கோவம் நியாயமானதுக்கு மட்டும் கோ கோவப்படுவேன், கோவம்லாம் பட மாட்டேன். ஜீவா தங்கம்மா சப்ஸ்கிரைப் பண்ண like done done. Tamil typing of your speech is really wonderful. உங்க வளர்ப்பு அப்படி போல. ஆமா ஜீவாமா, சின்ன பிள்ளையிலேருந்து இப்படியே பேசிதான் நான் பழகிட்டேன். இது என் கூடவே பிறந்தது அது. ஜீவா தங்கம் ஹாய் அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும். வாருங்கள் அண்ணா, வணக்கம். ஐயோ ஐயோ என் தங்கச்சி வந்துட்டா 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 வந்துட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணா, வாருங்கள் அண்ணா, வணக்கம் வணக்கம் அண்ணா. இன்னும் முன்னூ மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு எப்பெல்லாம் எனக்கு அவ்வளோ லைக் வரும் சொல்லுங்க அண்ணா. நீங்க செய்தி வாசிக்க போலாம் வாங்க. ஏடி வணக்கம். ஹாய் சாமி. ஆஹ் போகலாம். ஆனா எனக்கு ஆங்கிலம் அவ்வளோ சரியா வராதே, நான் என்ன பண்ணேன் சொல்லுங்க. தமிழ் மட்டும் தான் எனக்கு தெரியும். அதுவும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சுன்னா தமிழும் வந்துட்டு சுத்தமா தெரிய மாட்டேது. ஒரு குத்து மதிப்பா படிச்சுட்டு இருப்பேன். ஏன்னா எழுத்துலாம் ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருது.
ஆ வாங்க ஏடி வணக்கம். ஹாய் ஏடி. மேல சப்ஸ்கிரைப் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏடி. எனக்கு சப்ஸ்கிரைபே வர மாட்டேங்கிறது. ஆ சரியா? ஆ யார் நீங்க? நான் நான் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும்? அப்படின்னு கௌதமன் சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சிஸ்டர். சரி பிரகாஷ் தங்கம், நீ வந்தே இப்பதான் இருக்கும். பத்து நிமிஷம் தான் ஆகும். அதுக்குள்ளேயும் வெயிட் பண்ணுங்களாம். ராமமூர்த்தி அண்ணா ஹாய். ராமமூர்த்தி அண்ணா நல்லா இருக்கீங்களா? நம் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் உலகமே உன் காலடியில் கரைந்து ஓர் நொடியில் உன் அருகே நான் இருந்தால் அச்சோ! நல்லா இருக்கு குட்டி பொண்ணு. நீங்க எந்த ஊரு? உங்க பேர் என்ன சொல்லுங்க? அ லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம். நம் உறவுகள் பாசமலர் உறவுகள் யாராவது எல்லாருமே பாசமலர் உறவுகள் தான். யாராவது இருக்கீங்களா? எல்லாரும் வராங்க. அவங்களுக்கு யாருமே welcome பண்ண மாட்டேங்கிறீங்க. கேஆர்சி இல்ல யாரு இருக்கா? யாராவது welcome பண்ணுங்கப்பா. என்ன ஆயிட்டு? லைக் போட்டு விட்டேன். மிக்க சந்தோஷம் ராமமூர்த்தி தங்கம். மிக்க நன்றி சாமி. என்னோட அ மறுமையில் வேலை வருகிறது. என் தங்கச்சிக்கு வேலையே போச்சு. இருக்கட்டும், வீட்டுக்கு வர நேரத்துல பாயசம் கம் கம்மு வாங்கி பாயசம் சொல்லி கொடுத்திட வேண்டியதுதானே. அச்சோச்சோ! பாவம் இல்லையா நானு? ஏன் அண்ணா? Hi, how are you? வாருங்கள் வணக்கம். டிஜே ஹாய் டி தங்கம். டிஜே தங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க? ஆ ராஜா ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நீங்க ஒரு நாள் பெருந்துறைக்கு வாங்க அப்படின்னு உங்களை கூப்பிட்டுருக்காங்க. ஏல பிரியன். ஓகே. ஆ ராமராஜ் ஹாய் சாமி. ஹாய்மா. சங்கர் ஹாய் சாமி. வாருங்க சங்கர் சகோ வணக்கம். ஹாய் டி தங்கம். அந்த இரவு அப்படியே கடந்து சென்றது. அதிகாலை விடிந்தது விடிந்தது. தேவியும் சரண்யா இன்னும் எழவில்லை. மணி ஏழு மணி ஆனது. அம்மா வந்து சரண்யாவும் தேவியும் எழுப்பி விட்டார். இருவரும் எழுந்தார்கள். ஓகே. ஹாய் சிஸ்டர், நீங்க நியூஸ் ரீடரா இருக்கீங்களா? இல்ல மனோஜ் தங்கம். நியூஸ்லாம் வாசிக்கலடி தங்கம். நியூஸ் ரீடர்லாம் கிடையாது. நாராயண பகவான் மனசு வச்சாரு அப்படின்னா கண்டிப்பா நான் போகலாம்.